Hi friends, welcome to YogaBites. நாம் இன்னைக்கு செட்டிநாடு ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இந்த பிஞ்சு கத்திரிக்காய் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். ஒரு கப் சின்ன வெங்காயம், கரைச்ச புளி, பத்து பல் பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் துருவின தேங்காய். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், நாலு சின்ன வெங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை கப் துருவின தேங்காய், உப்பு தேவைக்கேற்ப. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸ் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். அதை நாலாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை ஃபுல்லாக கட் பண்ணிடாம கத்திரிக்காயோட பாதி சைஸ்க்கு நாலாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம இதில் அரைச்சி வச்சிருக்க பேஸ்டெல்லாம் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வதக்கி எடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
பாருங்க, கத்திரிக்காய் ரெண்டு பக்கமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நாம இதுல ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்டா இருக்கும். நீங்க சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம இதுல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்க சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுல ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கத்திரிக்காயில ஸ்டஃப் பண்ணது போக மிச்ச பேஸ்ட்டு இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி எடுத்துக்குவோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கிளறி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
A few moments later.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க.
கத்திரிக்காயை திருப்பி விடும்போதும் பொறுமையாக திருப்பி விடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் உடஞ்சிரும். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
A few minutes later.
இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கத்திரிக்காயை பொறுமையாக திருப்பி விடுங்க. அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. Thank you for watching this video. Please do subscribe to YogaBites. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.